வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் கொன்சன்டைன் தயார். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் மின்னுயர்த்தியிலிருந்து விழுந்து இளைஞன் பலி. இன்றைய வானிலை தொடர்பான முன்னறிவித்தல். மனித புதைக்குழி விவகாரத்திற்கு அனுர அரசிலும் நீதி கிடைக்க வாய்ப்பில்லை. சபா குகதாஸ். ஜப்பானிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கவுள்ள பாதுகாப்பு சார்ந்த உதவி. பதிலடி கொடுக்க நினைத்தால் தாக்குதல் பலமாக இருக்கும். ஈரானுக்கு ட்ரம்ப் கடும் எச்சரிக்கை.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பண்ணை பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் மின்னுயர்த்தியில் இருந்து விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் யாழ்ப்பாணம் நீர்வேலி பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளைஞர் என தெரிய வந்துள்ளது. அவர் குறித்த ஹோட்டலில் ஊழியராக பணியாற்றி வந்துள்ள நிலையில் பொருட்களை ஏற்றி செல்வதற்காக பயன்படுத்தப்படும் மின்னுயர்த்தியில் பாதுகாப்பற்ற முறையில் பயணித்த போது இந்த விபத்து நேர்ந்ததாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் யாழ்ப்பாணம் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அந்த வகையில் மேல், சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் இன்று பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவ மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பிற்பகல் அல்லது இரவு நேரங்களில் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படும் அபாயங்களை குறைக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
வடக்கில் பெரும்பாலும் பேசப்படுகின்ற மனித புதைக்குழி விவகாரம் வதந்தி என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்தமை மூலம் அனுர அரசிலும் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்க வாய்ப்பில்லை என்பதை தெளிவாக கூறுவதாக வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
மேலும் அவர் தெரிவிக்கையில், தமிழர் தாயகத்தில் இதுவரை 17 மனித புதைக்குழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
அவற்றுக்கான உறுதியான நீதி இதுவரை கிடைக்கவில்லை. இதனால் தான் பாதிக்கப்பட்ட உறவுகள் சர்வதேச தலையீட்டுடன் விசாரணை நடத்தப்பட்டு நீதி வழங்கப்பட வேண்டும் என தொடர்ந்தும் கோரி வருகின்றனர். ஆரம்பத்தில் உள்ளக பொறிமுறை மூலம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்குவோம் என கூறிய அனுர அரசாங்கம் கனடா இனப்படுகொலை தூபி திறப்பிற்கு பின்னர் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலைகள் என்பது எல்லாம் கட்டுக்கதைகள் என கதையளித்தனர். தற்போது மனித புதைக்குழி விவகாரத்தை வதந்தி என முடித்துள்ளனர். ஆகவே அரசாங்கத்தின் தற்போதைய நிலைப்பாட்டில் பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்கு உள்நாட்டில் நீதி இல்லை என்பது உறுதியாகியுள்ளது. பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு நியாயமான நீதி கிடைக்க அனைவரும் ஒன்றிணைந்து சர்வதேச நாடுகளிடமும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையிடமும் தொடர்ச்சியான கோரிக்கைகளை முன்வைத்து அகிம்சை போராட்டங்களை நடத்த வேண்டும். அத்துடன் உள்நாட்டில் நீதிக்கான கதவுகள் அடைக்கப்பட்டு விட்டன என்ற செய்தியை வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கு கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
2025 நிதியாண்டில் ஜப்பானின் அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு உதவி திட்டத்தின் கீழ் ஜப்பானில் இருந்து பாதுகாப்பு உதவி பெறும் 8 நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும் என ஜப்பானிய ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன.
கடல்சார் கண்காணிப்பு மற்றும் பேரிடர் மீட்பு திறன்களை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்ட இந்த உதவியில் ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட ட்ரோன்கள் அடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையை தவிர பயனாளிகளாக பட்டியலிடப்பட்டுள்ள பிற நாடுகளில் தாய்லாந்து, டோங்கா, கிழக்கு Timor, Indonesia, Malaysia, Papua New Guinea மற்றும் பிலிப்பைன்ஸ் ஆகியவை அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் வளர்ந்து வரும் இராணுவ உறுதிப்பாடு காரணமாக இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு பதற்றங்களுக்கு மத்தியில் பாதுகாப்பு திறன்களை வலுப்படுத்துவதில் ஒத்த எண்ணம் கொண்ட நாடுகளை ஆதரிப்பதற்காக ஜப்பான் 2023 ஏப்ரலில் இந்த உதவி திட்டத்தை ஆரம்பித்தது. ஜப்பானின் 2025 நிதியாண்டு பாதீட்டின் இந்த உதவி திட்டத்திற்காக 8.1 பில்லியன் யென், அதாவது 56 மில்லியன் டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன.
ஈரான் சமாதானத்துக்கு உடன்படாவிட்டால் அதன் மீதான எதிர்கால தாக்குதல்கள் இன்னும் கடுமையானதாக இருக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஈரானின் 3 முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு ஆற்றிய உரையில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஈரானின் 3 அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியிருந்தது. ஈரானின் அணுசக்தி செறிவூட்டல் திறனை அளிப்பதும் பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் முதன்மையான அரசால் முன்வைக்கப்படும் அணுசக்தி அச்சுறுத்தலை நிறுத்துவதும் எங்கள் நோக்கமாகும். இந்நிலையில் ஈரான் சமாதானத்திற்கு இணங்கவில்லை என்றால் கடந்த சில நாட்களில் பார்ப்பதை விட மிக மோசமான அழிவுகளை ஈரான் சந்திக்க நேரிடும் எனவும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து உடனுக்குடன் செய்திகளை நீங்கள் அறிந்து கொள்ள www.ceylontamil.com என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.